ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி குக்கரில் கோதுமை உப்புமா செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அது செவந்ததும் வெங்காயம், நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு தேவையான காய்கறி எது இருந்தாலும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தாலும் இது கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து கேரட் பீன்ஸ் போட்டு நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுட்டு அந்த ரவை இருக்குது பார்த்தீங்களா, நான் ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து அந்த ரவை எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிட்டு கலந்துட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப் கவ ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி போட்டு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள். செம்மையான ஒரு கோதுமை உப்புமா ரெடி ஆகிடும். நிஜமாவே இது சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா நான் தேங்காய் சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்ருக்கோம். இதோட எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இது அப்படியே பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா உதிரு உதிராக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். வாழ்க வளமுடன்.